சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வழிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று உலக செவிலியர் தினம், அன்னையர் தினம். இந்த நாளிலே பிறந்த நாள் காணும் மேனாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி, இலக்கியவியல் மேனாள் பேராசிரியர் சந்த சாந்தகுமாரின் அப்பா குமாரசுவாமி, பேராசிரியர் நடராஜன் மாமா மகள் நவீனா, இலக்கியவியல் கீதாவின் அப்பா வேலுசாமி, சுரேஷின் தோழன் மணிமாறன் ஆகியோரும் மணநாள் காணும் டிபிஏ துர்கா இணையர்கள், அன்புதீபன் சக்கரவர்த்தி பிரியதர்சினி இணையர்கள், வேலுசாமி கவுண்டர் தமிழ்மணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் வாமலி முனிவர் போற்றும் வட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளிமன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, பூமழி வளங்கள் முற்றும் புகழையும் பெற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.